Flavours of Tamil Naduல நீலகிரியோட நம்ம முட்டை குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. முட்டை எல்லாத்தையும் வேக வச்சுட்டு லைட்டாக கீறி எடுத்துகிட்டு இப்போ வந்து பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா இது வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா ஹீட் ஆனதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். முட்டையை அந்த மாதிரி கீரி பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா ஃப்ளேவர் எல்லாம் இறங்கும். அதுக்காக தான் இப்போ முட்டை எல்லாத்தையுமே இந்த மஞ்சள் பொடியோடு சேர்த்து நல்லா அதை வந்து சாட்டே பண்ணி இது ஒரு தனியான தட்டுக்கு எடுத்து வைக்க போகிறோம். நீங்கள் வந்து இதே இதிலே கண்டினியூ பண்ணலாம். நான் வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து வெங்காயம்லாம் அடுத்து வதக்கும்போது கட்டாயம் வந்து அடி பிடிக்கும். அதுக்காக தான் நல்லா அந்த மாதிரி டாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கரண்டியெல்லாம் போடணுன்ற அவசியம் கிடையாதுங்க. இப்போ டாஸ் பண்ணி வச்சுருக்க எக்கு எல்லாத்தையுமே நம்ம வேறொரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முட்டைகள் எல்லாத்தையுமே நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே பேனே நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் மீடியம் சைஸு வெங்காயம் ஒரு 2 வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு நல்லா நீளமாக நான் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிறலாம். சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி மிக்சியில் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு அது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு போட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் நம்மளுக்கு போயிடும். இப்போ அடுத்து வந்து நம்ம இதில் மசாலா பொருட்கள் எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இப்போ சீரக பொடி சேர்த்தாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கறி மசால் தூள் சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அதையும் போட்டு நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கறனால கொஞ்சம் அடி பிடிக்கிறாப்புல இருக்கும். பட் ஆனால் அடுத்து வந்து நம்மளுக்கு தக்காளி சேர்க்கும் போது சரியாக வந்துடும். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, அதாவது மல்லிப்பொடி 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா அதையும் வதக்கி எடுத்துட்டு இப்போ மிக்சியில் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதுலேயே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அடி பிடிக்காமல் இன்னும் அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா தாங்க வதங்கி இருக்குது நம்மளுக்கு. அதனால் இது நல்லா 2 நிமிஷம் மட்டும் இது அப்படியே இருக்கட்டும். மிக்சி ஜாரில் எடுத்து நம்ம ஒரு கை அளவுக்கு புதினா இலை இதோட சேர்த்து கழுவுன புதினா இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகா, நான் வந்து ஒரு கை வந்து மல்லி இலையும் சேர்த்துட்டேன், பச்சை மிளகாயும் சேர்த்து நான் ஆமாம் அது கூடயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, இது வந்து முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனலுங்க. ஒரு 4லேருந்து 5 முந்திரி பருப்பு நல்லா வலு வலு வலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ அரைச்ச அந்த புதினா மல்லி, கொத்தமல்லி, முந்திரி பருப்பு அந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம். நைட்டு டின்னர் அப்படின்றதுனால வெளிச்சம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட நல்லா க்ரீன் கலர் நான் ஹரியாலி சிக்கன் பண்ணுற ரேஞ்சுக்கு இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இந்த இதோட ஒரு 5 நிமிஷம் நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்லேயே வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் இதில் வந்து தேங்காய் பால் வந்து ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு 3 சில்லு தேங்காவை மிக்சியில் அரைச்சி அதை வந்து பாலாக எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டாவது தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஆல்ரெடி டோஸ்ட் நம்ம வந்து இந்த முட்டையை வந்து லைட்டாக வந்து இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த முட்டையை எல்லாத்தையுமே இப்போ சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வந்து லாஸ்ட்டில் தாங்க சேர்க்க போகிறோம். அதனால் இப்போ வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி விட்டுறலாம். நல்லா ஜீரா ரைஸு சப்பாத்தி கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை, உப்பு கொஞ்சம் மட்டும் போட்டுட்டேன். ஒரு அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டு லாஸ்ட்டு தேங்காய் பாலை இதோடு சேர்த்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அந்த கிளிப் மட்டும் மிஸ் ஆகிடுச்சுங்க. நான் வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்டேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. கட்டாயம் நீங்களும் இந்த ஃப்ளேவர்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டில் நீலகிரியோட முட்டை குருமா வந்து செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. நிறைய ரெசிபிஸ் ஃப்ளேவர்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டில் இருக்குது, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.